அருள்மிகு ஸ்ரீ நவநீதகிருஷ்ணன் மற்றும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா தாமிரபரணியினுடைய ஆற்றங்கரையில் அமைந்திருக்கு. இதுதான் அந்த படித்துறை. இங்கே வந்து பக்தர்கள் நிறைய பேர் நீராடி தன்னுடைய ஆடைகளை ஒரு இடத்துல வச்சுட்டு புத்தாடை அணிந்துட்டு போகிறாங்க. இது ஒரு தோஷம் நீக்கக்கூடிய தோஷம் நிவர்த்தி ஸ்தலமாக கருதப்படுது. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா நவ கைலாயத்தில் இரண்டாவது ஸ்தலம் சந்திரனுடைய ஸ்தலம் அம்மையப்பர் ஆலயம். அந்த ஆலயம் இருக்கக்கூடிய இடம் சேரன் மகாதேவி. அந்த சேரன் மகாதேவியில் இந்த நவ கைலாயத்தினுடைய ஆலயத்துக்கு போகிற வழியில் பக்தவத்சல பெருமாள் அப்படின்ற கோயில். அந்த பக்தவத்சல பெருமாளுடைய கோயிலோட ஒட்டி ஒரே காம்பவுண்டுக்குள்ளே இந்த கோயில் இருக்குது.